Hello connecting channel people, sound பார்ட்டியோட பட டைரக்டரான நம்மளோட ஆர்த்தி குமார் அவங்க இப்போ வந்து இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பெரிய லெவலில் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸ்லாம் இப்போ அவங்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிட்ருக்காங்க. அது யார், என்ன ஆச்சு, ஏதாச்சு அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புகிறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்த்தி குமார் அப்படின்றவங்க சவுண்ட் பார்ட்டி அப்படின்னு ஒரு படத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சத்யராஜ் சார் நடித்த படம் பயங்கர வந்து காமெடியாக இருக்கும். நிறைய வந்து நகைச்சுவை உணர்வோடு எழுதப்பட்ட படம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி நிறைய நகைச்சுவை உணர்வோடு எழுதப்பட்ட பதைக்கு சொந்தக்காரர் தான் நம்மளோட ஆர்த்தி குமார் அவங்க. இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக வந்து உடல்நல குறைவு காரணமாகவும் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து காலமாயிட்டாங்க அப்படின்ற செய்திகள் சோசியல் மீடியாவில் வளம் வந்துட்டு இருக்கு. இது முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சத்யராஜ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரொம்பவே வந்து மனமுருக வந்து இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பிரிந்த டேரக்டர் கிட்டத்தட்ட வந்து ஒரு கொஞ்சம் நஞ்ச படத்துலேயே வந்து அவங்க நிறுத்திட்டாங்க. இன்னும் நிறைய படங்கள்லாம் அவங்க இறக்கி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு கடந்த ஒரு ரெண்டு வருஷமாகவே நிறைய நடிகர்கள், அது மட்டும் இல்லாமல் காமெடியன்ஸ், அது நிறைய டேரக்டர்ஸ்லாம் வந்து இறந்துட்டு இருக்காங்க. அந்த சோகத்துலேருந்தே நம்மளால் இன்னும் மீண்டு வர முடியாத நேரத்தில் இந்த ஒரு சோகம் வர நம்மளை பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆர்த்தி குமார் அவங்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் படத்துலையும் நடிச்சிருக்கணும், அது மட்டும் இல்லாமல் நிறைய படங்கள் இயக்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சத்யராஜ் சார் அவரோட இரங்கலையும் அவரோட வருத்தத்தையும் வந்து தெரிவிச்சிட்டு இருந்திருக்கிறாரு. இது அவர் பெரிய லெவலில் சோகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் எந்த அளவுக்கு உருக்கமான பதிவிட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அதை படிக்கும் போதே நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்து மனம் பதுங்கி கண்ணெலாம் வந்து கலங்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்ஸ். எஸ், அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து நகைச்சுவை பட்டாளமே இருந்தாலும் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சவர் தான் நம்மளோட சாம்ஸ். நீங்கள் வந்து இந்த ஜாவா சுந்தரேசன் கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அவரை தவிர வேறு யாராலையுமே பண்ண முடியாது அப்படின்ற லெவலில் வந்து இருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ சாம்ஸ் வந்து ரீசெண்டாக ஒரு பேஸ் ப்ரெஸ் மீட்டில் பேசியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நாகேஷ் தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், அவரை மாதிரி தான் நான் ஆகணும் அப்படின்னு நினச்சேன். நான் ஸ்டார்டிங்கில் எனக்கு சினிமாவோ இந்த மாதிரி பற்றிலாம் எனக்கு புரியவே புரியாது, தெரியவும் தெரியாது. நான் வந்து எப்பயுமே பசங்கிட்ட ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பேன். யாராவது எதனா சொன்னால் அவங்கள நான் அப்படியே கலாச்சிக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி தான் இருப்பேன். அப்படி இருக்கும் சமயத்தில் நீங்கள் என்ன பேசினாலுமே அது வந்து எங்களுக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்குது. நீ ஏன் படத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ஸோ நீங்கள் போ அப்படின்னு ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம வந்து ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நான் வந்து இங்கே வந்தேன். ஏறாத டேரக்டர் வாசுப்படியே கிடையாது, எல்லாத்தையும் ஏறி இறங்கிட்டேன். அதுக்கப்புறம் சீரியலில் நடிக்கலாம்னு தோணுச்சு, சீரியல் நடித்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள்லாம் கம்மிட் ஆகி நடிக்க ஆரம்பித்தேன். இப்போ வரைக்கும் எனக்கு மக்களை சந்தோஷப்படுத்தணுன்ற ஒரு பெரிய உணர்வு இருக்குது, பெரிய கடமை இருக்குது. நான் அதுக்காக தான் இங்கே வந்தேன். கண்டிப்பாக மக்களை நான் சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்ற அப்படின்னு சொல்லியிருந்தார். மக்களோட சந்தோஷமே மகேசன் சந்தோஷம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ இதை பற்றி தான் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர ஹாட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. நம்மளோட சாம் சொன்ன ஒரு சில விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு சில படத்தில் கமிட் ஆயிருக்கேன், அதை வந்து நடிச்சுக்கிட்டும் இருக்கேன். கண்டிப்பாக இதுலேயுமே மக்களை வந்து சந்தோஷப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு இருந்தார். இந்த ரெண்டு நியூஸில் உங்களுக்கு எது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணிட்டு போங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.